Pandian store new promo. Raji ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. கதிர் வராங்க. என்னாச்சுன்னு மீனாக்கா இது மாதிரி வந்து அம்மாவை கேட்டுட்டாங்க, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு அப்படின்றாங்க. அவங்க வேணும்னு ஒன்றும் கேட்கல, ஏதோ தெரியாமல் கேட்டுட்டாங்க, விடு ராஜி. ஆனால் அதுக்காக வந்து நீ ஏன் வந்து அண்ணி அந்த மாதிரி பண்ணன்றாங்க. என்ன இருந்திருந்தாலே என் அம்மாவை அவங்க அப்படி கேட்டது தப்பு தானே, என்னால் அதை தாங்கிக்க முடியலைங்க பார். அண்ணி கேட்டது தப்பு தான், இல்லைன்னு சொல்ல நான். அதுக்காக வந்து அவங்க பேசியுமே நீ பேசாமல் அவங்கள அவாய்ட் பண்ணியிருக்கியே, அது எவ்வளோ பெரிய தப்புன்றாங்க. உனக்கு ஒரு கஷ்டம்னா வந்து அவங்க நிற்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நீ போய் நிற்கிற. ஏதோ ஒரு கோவத்தில் அவங்க அப்படி பேசிட்டாங்க, ஆனால் அதுக்காக வந்து நீ இந்த மாதிரியெல்லாம் அவங்கள அவாய்ட் பண்ணக்கூடாது ராஜின்றாங்க. நீ அவாய்ட் பண்ணுறது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்குன்னு உனக்கு நல்லா தெரியும்ல, தெரிஞ்சிட்டேவா நீ அப்படி பண்ண அப்படின்றாங்க. இல்லை எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அந்த நிலமையில, அதனால தான் இங்கே பாரு இப்படியெல்லாம் பண்ணாத சரியான்றாங்க. முதல்ல நீ அண்ணிக்கிட்ட கால் பண்ணி பேசுன்றாங்க. கதிர் நிறைய விஷயங்களை வந்து ராஜிக்கு புரிய வைக்கிறாங்க. எவ்வளோ விஷயங்களை வந்து அவங்க நம்ம கூட இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துடுச்சு, அதனால அவங்க அப்படி பேசிட்டாங்க. நீ இப்போ பேசாத இருந்தீங்கன்னா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னுவாங்க. நிறைய விஷயங்களை பேசி அதுக்கப்புறமா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. ராஜி சாரி ராஜி, என்னை மன்னிச்சு ராஜின்றாங்க. பரவாயில்ல இருக்கட்டும்க்கா, நீங்கள் அப்படி பேசினது என்னால் தாங்கிக்க முடியல, அதனால தான் இருக்கட்டும் பரவாயில்ல ராஜி, எப்படி என்கிட்ட பேசினலன்றாங்க. அதுக்கப்புறமா சாரி ராஜி என்னை மன்னிச்சிடு, நான் வேணும்னா உன் அம்மாக்கிட்ட கூட மன்னிப்பு கேட்குறேன்றாங்க. பரவாயில்லக்கா இருக்கட்டும், நீங்கள் வேணும்னு எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்கு.